ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் மூன்றாம் வசனத்திலே ஆண்டவர் ஆபிரகாமோடே பேசுகிறார். அவர் என்ன சொல்லுகிறார்? ஆபிரகாமே, நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன், நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். அப்பா ஆபிரகாமே, நீ ஆசீர்வாதமாயிருப்பாய் என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். என் மகளே, என் மகனே, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய், நீ ஆசீர்வாதமாகவே இருப்பாய். ஒரு சாபமும் உன் மேல் தங்க முடியாது, ஒரு சாபமும் உன்னை தொட முடியாது, ஒரு பிசாசின் கிரியையும் உன்னில் காணப்பட முடியாது. ஏனென்றால் நான் உன்னை ஆசீர்வதித்திருக்கிறேன். உபாகமம் இருபத்தி மூன்று ஐந்து கூறுகிறது, கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும் பொழுது சாபமெல்லாம் மறைகிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து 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 சாபத்தை எல்லாம் மாற பண்ணுகிறார். ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. ஒரு நாளும் சொல்லாதிருங்கள், நான் ஒரு பாவி, நான் சபிக்கப்பட்டவள், எனக்கு இது இல்லை, எனக்கு அது இல்லை, எனக்கு வாழ்க்கையிலே ஒரு நம்பிக்கை இல்லை என்று நீங்கள் சொல்லவே கூடாது. இயேசுவின் நாமத்தை தரித்து அவருடைய இரத்தத்தினால் கழுவப்பட்டு அவருடைய நாமத்தினால் விலைக்கு வாங்கப்பட்டிருக்கிற நீங்கள் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசு அவர் நாமத்தை நாம் தரித்து கொள்ளும் பொழுது எவ்வளவு சந்தோஷப்படுகிறார். ஆகவே நம் வாயிலிருந்து ஒரு நாளும் இந்த குறைபாடான வார்த்தை வரவே கூடாது. எனக்கு அபசகுனம், எனக்கு பலவீனம், எனக்கு சாபம் ஒரு நாளும் வராது. இயேசுவின் நாமத்திற்கு முன்பதாக வானோர், பூதலத்தோர், பூமியின் கீழானோர் யாவருடைய முழங்காலும் முடங்கும். ஆண்டவர் இயேசுவை நீங்கள் தரித்திருக்கிறீர்கள், நீங்கள் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறீர்கள். ஆகவே ஆண்டவர் சொல்லுகிறார், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், நீ ஆசீர்வதிக்கப்பட்டவள். யார் என்ன சொன்னாலும், என்னதான் உங்கள் உள்ளம் எழுந்து நின்று சொன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். என் நிமித்தம் அல்ல, இயேசுவின் நிமித்தம். அவர் எனக்காக சாபமானார். கலாத்தியர் மூன்று பதிமூன்றின் படி நான் ஆசீர்வதிக்கப்படும்படி கிறிஸ்து எனக்காக சாபமானார். மக்கு ஸ்தோத்திரம், மக்கு ஸ்தோத்திரம், மக்கு ஸ்தோத்திரம். அவ்வளவுதான், நான் தோல்வி அடைந்து விடுவேன், எனக்கு எதிர்காலம் இல்லை என்று பரீட்சைக்கு பின் நீங்கள் நினைத்தாலும் உடனே சொல்லுங்கள், இல்லை இல்லை, நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். இயேசு எனக்காக சாபமாய் இருக்கிறார். அவர் உயிரோடு எழுந்து சாபத்தை வென்றிருக்கிறார். அவர் எனக்குள் இருக்கிறார். நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன். தைரியமாக இருங்கள். அப்படியே நீங்கள் ஆசீர்வாதத்தை சுமப்பீர்கள். சாபமெல்லாம் ஆசீர்வாதமாக மாறும். பிசாசும் அதை பார்ப்பான். அவன் வந்து சொல்லி சொல்லி பார்ப்பான், உனக்கு விரோதமாக இந்த மந்திரம் செய்கிறாங்க, அந்த மந்திரம் செய்கிறாங்க, அத்தனை பேர் சேர்ந்து மந்திரம் செய்கிறாங்க, நீ உருப்படாமல் போயிடுவாய் என்று சொல்லுவான். ஆனால் ஆண்டவர் நம் இருதயத்திலே பரிசுத்த ஆவியானவர் மூலம் சொல்லுவார், இந்த உலகத்தில் இருக்கிறவனை விட உனக்குள் இருக்கும் நான் பெரியவர், நான் பெரியவர். நான் உன்னை ஆசீர்வாதமாக வைக்கவே இந்த சபிக்கப்பட்ட உலகத்திலே வைத்திருக்கிறேன். உலகம் சபிக்கப்பட்டதுதான். மனுஷன் என்று பாவம் செய்தானோ அன்றிலிருந்து உலகம் சபிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இந்த உலகத்திலே கிறிஸ்து இயேசுவின் அன்பின் நிமித்தம் நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். நாம் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஒரு நாளும் பயப்படாதிருங்க, பயப்படாதிருங்க. நாம் ஒவ்வொருவரை குறித்தும் அவர் கெம்பீரிக்கிறார். செப்பனியா மூன்று பதினேழின் படி அவர் நம் மீது அமர்ந்திருக்கிறார், நம்மை குறித்து கெம்பீரிக்கிறார். என் பிள்ளை நான் அவனோடு கூட இருக்கிறதை கெம்பீரித்து ஆர்ப்பரித்து பாடுகிறான். பிசாசு இவ்வளவு தூரம் வந்து மாய்மாலமாக பேசி கொண்டிருக்கிறான். ஆனாலும் அவன் சொல்லுகிறான், எனக்குள் இருக்கும் இயேசு பெரியவர், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவன், நான் ஆசீர்வதிக்கப்பட்டவள். ஒரு நாள் சாபம் எனக்கு வராது, இயேசுவின் நிமித்தம் வராது. சாபத்துக்குரிய தீங்கை எனக்குள் ஆண்டவர் வர அனுமதிக்க மாட்டார். பாவத்தை அனுமதிக்க மாட்டார். பாவத்தை மேற்கொள்ள பலனை கொடுப்பார். இச்சையை மேற்கொள்ள பலனை கொடுப்பார். மாய்மாலத்தை மேற்கொள்ள பலனை கொடுப்பார். இவைகள் எல்லாவற்றிலும் நான் முற்றிலும் ஜெயம் கொள்கிறவனாய் இருப்பேன். ஆண்டவர் இன்று எனக்கு சொல்ல சொன்னார், என் பிள்ளைங்களுக்கு சொல்லு, அவங்கள நான் ஆசீர்வச்சிருக்கிறேன். அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள், அவர்கள் ஆசீர்வாதமாய் இருப்பார்கள். பல வருடங்களுக்கு முன்பதாக என்னுடைய மனைவி கர்ப்பம் தரித்து குழந்தையை பெறும் நேரம் வந்த பொழுது ஒரு பெரிய பொதுக்கூட்டத்திற்கு நான் போக வேண்டியதாக இருந்தது. தனிமையில் சென்றேன் மகாராஷ்டிராவில். அங்கு போன பொழுது நாற்பதாயிரம் பேர் இருந்தார்கள். ஏறக்குறைய முப்பத்தைந்து வருடங்களுக்கு முன்பதாக. போய் நின்றவுடன் என் தொண்டை மூடிக்கொண்டது, பேசவே முடியல. அது வரைக்கும் நல்லா இருந்துச்சு. பிரசங்கம் பண்ண எஞ்சி நிற்கிறேன், தொண்டை சத்தமே வரல.
புசு புசுன்னு காற்று தான் வருது.
John fourteen nineteen.
आणि म्हणून तो योहान चौदा मध्ये म्हणत आहे, माझ्या प्रियानो, मी जगत आहे म्हणून तुम्हीही जगाल, तुम्हीही जगाल.
My children, because I live, you shall live also. You shall live also. You need not be afraid of death, because I overcame the power of death.
भिण्याचं काही कारण नाही, कारण त्या मरणावर मी विजय मिळवलेला आहे
I destroyed the devil who had the power over death.
आणि त्या सैतानाचा मी नाश केलेला आहे.
You can live too.
तुम्ही सुद्धा जगणार आहात, जीवित राहणार.
You can live in this world.
या जगामध्ये तुम्ही जगणार आहात आणि त्या या युगामध्ये तुम्ही जगणार आहात.
You can live in the coming world. What a great joy.
किती आनंद आहे हा.
Don't be afraid, my friend.
அன்னைக்கு பதினைந்தே நிமிஷம்தான் மொத்த ஊழியம். ஆனால் அன்னைக்கு ராத்திரி தான் பயங்கரமான அற்புதங்கள். முடவர்கள் நடக்கும்படி செய்தார். கண் தெரியாதவர்கள் கண் திறந்து இயேசுவே தெய்வம் என்று சொல்லும்படியாக செய்தார். பெரிய ஆசீர்வாதம். ஆனால் தொண்டை திறக்கவே இல்லை. ராத்திரியெல்லாம் எனக்கு சிக்கன் சூப்பு, அந்த சூப்பு, இந்த சூப்பு, கீரை கீரை எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. தொண்டை திறந்துரும். ஆன்டிபயோட்டிக். காலையில் யூத் மீட்டிங், எந்திரிக்கவே முடியல எனக்கு. அவ்வளோ போட்டு கொடுத்துட்டாங்க எனக்கு. கஷ்டப்பட்டு போனேன். அப்போல்லாம் மொபைல் ஃபோன் கிடையாது. போய் இறங்கின உடனே என் கூட்டத்தை ஒழுங்கு செய்கிற சகோதரர் கார் கதவை திறந்து சொன்னார், பிரதர், இங்கே நீங்கள் பிரசங்கம் பண்ண போக முன்னால் ஒரு அம்மாவுக்கு பிசாசு பிடித்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ஜெபம் பண்ணிட்டு போகணும். நான் சொன்னேன், மனுஷர்களுக்கே எனக்கு தொண்டை இல்லை, பிசாசுக்கு போய் என் தொண்டையை வேஸ்ட் பண்ணுமா, நீங்கள் பார்த்துங்க. அவர் சொன்னார், இது ஒரு ஸ்பெஷல் பிசாசு பிரதர். நான் என்னப்பா ஸ்பெஷல் பிசாசுன்னு கேட்டேன். அவர் சொன்னார், நீங்கள் ஹோட்டல்ல இருந்து கிளம்பிட்டீங்கன்னு எங்களுக்கு இந்த பிசாசு மூலமாக தான் தெரியும். சில கொட்டி பிசாசுங்க அப்படி இருப்பாங்க, இது பயங்கர பிசாசு. ஏன்னா நீங்கள் கிளம்புன உடனே இது இங்கே குதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதோ Paul Dhinakaran வருகிறார், என்னை எரித்து போட போகிறார், எரித்து போட போகிறான். கத்திக்கிட்டே இருக்கு பிரதர். அப்படியா, போய் பார்ப்போன்னு போனேன். ஆனால் கிட்ட போக போக அது இன்னும் குதிக்குது. பயங்கரமா வேதனைப்பட்டார்கள். ஒரு அன்பு தாய் அது. தகப்பன் பக்கத்தில் நிற்கிறாங்க, பிள்ளைங்கெல்லாம் நிற்கிறாங்க, அவங்களுக்கு யாருன்னே தெரியாது இயேசுவை. பயங்கரமாக குதிக்குது. அது சொல்லிக்கிட்டே இருக்கு, தோ எரிக்க வரான், தோ என்னை எரிக்க வரான், என்னை எரிக்க வரான். எனக்கு தொண்டையே இல்லை. ஒரே வினாடி, ஆண்டவரே, இந்த சகோதரிக்காக மனது உருகும் சுவாமி, பிசாசு இப்படி போட்டு வாட்டுறானே, உதவி செய்யும் என்று சொல்லி ஒரு விஸ்பர் தான் பண்ணேன். மெதுவா சொன்னேன், இயேசுவின் நாமத்தில் போ பிசாசு. அப்படியே விழுந்தார்கள். அவர்கள் விடுதலையானார்கள். என் தொண்டையும் திறந்தது.
அன்று ஆயிரக்கணக்கான ஜனங்கள், வாலிபர்கள் பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றார்கள். அத்தனை பேரும் இன்று தேவனுடைய ஊழியத்தை செய்வார்கள் என்று நான் நம்புகிறேன். ஆம் பிரியமானவர்களே, நீங்கள் அனாதைகள் அல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இயேசு உங்களை ஆசீர்வாதமாக இருக்கும்படி அழைத்திருக்கிறார். ஒரு நாளும் கலங்கக்கூடாது. என்ன போராட்டம் வந்தாலும், என்ன பிரச்சனை வந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், ஆண்டவரே, நீர் என்னை ஆசீர்வதித்து வைத்திருக்கிறீர். ஒரு நாளும் சாபம் எனக்கு வராது சாமி, ஒரு நாளும் சாபம் எனக்கு வராது. ஆண்டவரே, நீர் என்னை வாழ வைப்பீர். உமக்கு நன்றி சுவாமி, உமக்கு நன்றி சுவாமி. நம் கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்ப்போமா? எல்லாரும் சொல்லுங்கள், ஸ்தோத்திரம் சுவாமி, என்னை பாக்கியவதியாக பாக்கியவானாக வைத்திருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் ஏசப்பா, ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, உம்மையே நம்பி வாழும்படி செய்திருக்கிறீர், பயபக்தியோடு வாழும்படி செய்திருக்கிறீர். ஆண்டவரே, யார் என்ன சொன்னாலும் அவர்கள் பக்கம் என் இருதயத்தை திருப்பாமல் உம்மையே பார்த்து கொண்டு பரிசுத்தமாயும் சித்தத்தை நிறைவேற்ற தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட நடக்கும்படி செய்திருக்கிறீரே. மக்கு ஸ்தோத்திரம், மக்கு ஸ்தோத்திரம். அந்த பாக்கியத்தை தொடர்ந்து தாருமேசப்பா, தாருமேசப்பா. என்னை ஆசீர்வாதமான மகனாக மகளாக என்னாலும் வைத்துக்கொள்ளும், வைத்துக்கொள்ளும், வைத்துக்கொள்ளும் என்று எல்லாரும் நம்மையே ஒப்பு கொடுப்போமா? இன்று முதல் இல்லாதவைகள் எல்லாம் இருக்கிறவைகளாக மாறட்டும் ஏசப்பா. வேலை அவர்களை தேடி வரட்டும், கையிலே பணம் நிலை நிற்கட்டும் ஏசப்பா. செழிப்பும் பாக்கியமும் வரட்டும் ஆண்டவனே. குடும்பத்தில் ஆகாரம் பெருகி இருக்கட்டும் ஏசப்பா. கனம் ரெண்டு மடங்கு வரட்டும் ஏசப்பா, வரட்டும் ஏசப்பா, வரட்டும் ஏசப்பா. உயர்வு வரட்டும், உயர்வு வரட்டும் அப்பா. அவர்கள் மூலம் நீர் என்னென்ன உமது ஊழியத்திலே உமது ராஜ்யத்திலே செய்ய வேண்டும் என்று திட்டம் வைத்திருக்கிறீரோ அதை செய்யும்படியான ரெவலேஷன்ஸும் வல்லமையும் வரட்டும் ஏசப்பா, வரட்டும். இன்று தரை மட்டும் தாழ்த்தப்பட்டு இருக்கலாம், இனி அவர்கள் வாழ்க்கையை கட்டி எழுப்பும். கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்பட்டும் ஏசப்பா. இன்று முதல் எழும்பட்டும், இயேசுவின் நாமத்தில் எழும்பட்டும் அப்பா. வேதத்தை வாசிக்கும் பொழுது அவர்களோடு பேசும், நீ இதை செய், இப்படி செய் என்று சொல்லித்தாரும் ஏசப்பா. உமது வேத வசனம் அவர்களுக்கு விளக்காய் இருக்கட்டும் சுவாமி. பயங்கரமானவைகளை அவர்களோடு இருந்து நீர் செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். ஊழியக்காரர்கள் ஊழியக்காரிகள் ஆசீர்வாதமாய் இருக்கிறார்கள் அப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வாதத்தை பெருக பண்ணுவீரப்பா. தேசத்திற்கே ஒளியை கொடுப்பீர். விசாலமான இடத்தில் அவர்களை கொண்டு வந்து வையும் அப்பா. விசாலமான இடத்திலே கொண்டு வந்து வையும்.
கூடாரங்களை விரிவாக்கும், நிறைவான பலனை தாரும். ஒரு நாளும் ஒரு பற்றாக்குறை இருக்கவே கூடாது. ஸ்பேஸ் பற்றாக்குறை இருக்கவே கூடாது. நிறைவான பலன் பெருகட்டும். குடும்பத்தில் எல்லாரும் சுகமாக இருக்கட்டும். மத பிள்ளைகளுடைய குடும்பங்கள் வாழட்டும் அப்பா. பிள்ளைகள் நன்றாக படிக்கட்டும் சாமி. உயர்ந்த ஸ்தானங்களுக்கு ஏறி வரட்டும் அப்பா. நன்மை உண்டாயிருக்கட்டும். இந்த அருளை அவர்கள் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஏற்கனவே இந்த ஆசீர்வாதத்திற்கு உரியவர்களாக நீர் அவர்களை வைத்திருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.